வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது வாழைப்பூ வடை ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஒரு சைட் டிஷ்ஷாகவும் இருக்கும், ஈவினிங் ஸ்நாக்ஸும் இருக்கும். இதுக்கு நான் ஒரு வாழைப்பூ எடுத்து இதெல்லாம் வந்து பூவெல்லாம் பிச்சு வச்சுருக்கேன். இது நான் வந்து அருவாமனையில் தான் கட் பண்ணுவேன். அதனால் அருவாமனையில் இதில் கட் பண்ணின்னு வந்துடுறேன். ஒரு ஆழாக்கு கடலைப்பருப்பு நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வாழைப்பூவை கட் பண்ணிட்டு வந்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் இந்த வாழைப்பூ நல்லா காம்பு நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா பொடியாக அருவாமனையில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் இப்போ ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு பத்து பன்னெண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கடலைப்பருப்பு நல்லா கழுவிட்டு இருத்து வச்சுருக்கேன். இதை பெருஞ்சீரகம் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு கொரசாக கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொர கொரப்பாக நான் சோம்பு போட்டு அரைச்சிக்கிட்டேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டு இன்னொரு ஈடு போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாவு எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போது இதில் இந்த வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பூவில் ஒரு முக்கால் சை முக்கால் அளவுக்கு நல்லா உள்ளே இருக்க பூவை மட்டும் விட்டுட்டு மீதி என்ன நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போது கருவேப்பிலை ஒரு கொத்து, பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு பூண்டு வந்து நசுக்கி எடுத்துன்னு வந்து போட்டுக்கலாம். இப்போது இதில் ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு தோலோட நல்லா நசுக்கி நைய நசுக்கி மசிய நசுக்கிட்டு போடணும். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை போட்டு எல்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வடை மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா வாழைப்பூவு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கூட இருந்தால் போடலாம். நான் இருக்குது, ஆனால் நான் போடலை, இது ஃப்ளேவர் மாறிடும் அப்படின்றதுனால. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்மளுக்கு தேவையான உருண்டைகள் சைஸ் பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டோன்னா எண்ணெய் காஞ்ச உடனே டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி எல்லா மாவும் நான் உருண்டை உருட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ அடுப்பில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயட்டும். இப்போது எண்ணெய் நல்லா காய்ஞ்சிச்சு. இப்போ பாருங்கள், கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கிட்டு கொஞ்சம் உள்ளங்கையில் பண்ணிவிட்டு இப்படி பண்ணிவிட்டு நம்ம வடையில் போட்டுடலாம் எண்ணெயில். பாருங்கள், இதே மாதிரி எல்லா வடையும் இதே மாதிரியே தட்டி போட்டுடலாம்.
பாருங்கள், இப்போ போட்டு உடனே திருப்ப வேணாம், கொஞ்சம் நேரம் இந்த நுரையெல்லாம் அடங்கட்டும், அப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ தான் கொஞ்சம் எண்ணெய் சலசலப்புலாம் அடங்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம வடையை ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக ரெண்டு பக்கமும் செவர திருப்பி திருப்பி ரெண்டு வாட்டி நல்லா திருப்பி விட்டு நம்ம நல்லா செவந்த உடனே எடுத்துக்கலாம். மொறு மொறுன்னு வேணும்னா நல்லா மொறு மொறுப்பாக கிறிஸ்பியாக திருப்பி திருப்பி விட்டு ஒரே சைடே செவராமல் கொஞ்சம் மறுபடியும் வெள்ளையாக இருக்கும்போதே திருப்பி விட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அப்புறம் ஒரு வாட்டி நீங்கள் திருப்பி விட்டு டபுள் சைடு ரோஸ்ட்டு மாதிரி பண்ணிங்கன்னா வடை வந்து ரொம்ப மொறு மொறுன்னு ரொம்ப நேரம் வரைக்கும் கிறிஸ்பியாக இருக்கும். மொறு மொறுப்பு வந்து மறுத்து போகாமல் இருக்கும். உடனே டக்குன்னு போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா செவர விட்டுட்டு நீங்கள் திருப்பி அது செவந்திங்கன்னா அந்த நேரம் மட்டும்தான் கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் லைட்டாக வெந்திருக்கும் போதே ஒரு வாட்டி திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு வாட்டி டபுள் ரோஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா வடை வந்து ரொம்ப நேரம் மொறு மொறுப்பாகவே இருக்கும். உள்ளெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கும். இப்போது ரெண்டு பக்கம் திருப்பி விட்ருக்குறேன். இந்த சைடு வந்தவுடனே அப்புறம் அடுத்த சைடு, அப்போ நல்லா செவுரும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ நான் எப்படி சொன்னேன்னா அந்த மாதிரி முதல்ல கொஞ்சம் வெளுராக இருக்கும்போதே மறுபடியும் ஒரு வாட்டி திருப்பி விடணும். அந்த மாதிரி ரெண்டு வாட்டி நம்ம ரெண்டு சைடு திருப்பி திருப்பி எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி ரொம்ப நேரம் கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இப்போ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இப்போ மறுபடியும் திருப்பி விட்டு ரெண்டு ரோஸ்ட்டு டபுள் ரோஸ்ட்டு பண்ணுற மாதிரி இப்போ டீ கடையிலலாம் சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வாட்டி டீப் ஃப்ரை பண்ணுவாங்க. நம்ம வந்து அப்படி இல்லாமல் வெண்ணெயிலேயே நம்ம இப்போ இதை இப்படி திருப்பி விட்டுரும். இந்த கலரில் இருக்கும்போதே கொஞ்சம் லைட் கலராக இருக்கும்போதே நம்ம திருப்பி விட்டு இந்த மாதிரி நம்ம பொரித்து எடுக்கும்போது வடை வந்து ரொம்ப நேரம், அதுவும் மசால் வடையெல்லாம் வந்து ரொம்ப நேரம் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதை இந்த பக்கமும் இருந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பலாம். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாமே எல்லா சைடும் ஒரே மாதிரி ஈவனாக பொன்னிறமாக நம்ம பொரித்து எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் எண்ணெய்லாம் பபுள்ஸ்லாம் பாருங்கள். இப்போ முதல்ல போட்ட போது இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற பபுள்ஸுக்கும் நல்ல வித்தியாசம் தெரியும். முதல்ல நுரைச்சிக்கிட்டு வரும், இப்போ இருக்க பபுள்ஸ் வந்து தெளிவாக இருக்கிற மாதிரி காட்டும். வடையை எந்த பொருள் செய்தாலும் சுட்டாலும் அது வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பபுள்ஸ் வந்து அடங்கிறது தான் அது வந்து நம்மளுக்கு ஒரு அடையாளமாக எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக வாழைப்பூவே சாப்பிடாத பிள்ளைங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி ஒரு வடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அழகாக சாப்பிட்ருவாங்க. இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் வடையாக போட்டு எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க, நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறை குறை எது இருந்தாலும் ஓப்பனாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், வாழைப்பூ வடை வந்து நல்லா ரெடி ஆகிடுது. சூடாக சுட சுட வாழைப்பூ வடை சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். வாழைப்பூவாக சாப்பிட மறுக்கிறவங்க ப குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பச்சை மிளகா மட்டும் நீங்கள் நசுக்கி போட்டுக்கோங்க, இப்போ நடுவில் ஆப்பிடாமல். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.
மறுபடியும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற எல்லா சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.